ஊழல் பொன்முடியை காப்பாற்றிய stalin. பொன்முடி வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் வாய் திறக்காத பாஜக. பொன்முடி மந்திரி பதவியை குறித்து கண்டனம் தெரிவிக்காமல் மௌனம் சாதித்த எடப்பாடி. இந்த ஏமாற்று அரசியல்வாதிகளுக்கு பாடம் புகட்ட வாக்களிப்போம் நோட்டாவிற்கு. இவன் நேதாஜி மக்கள் கட்சி.
வள்ளலார் கோயில், வள்ளலாருடைய அந்த இடத்த 102 ஏக்கரை திமுகவின் குடும்பம் ஆக்கிரமிப்பதற்கு முயற்சி செஞ்சுட்டாங்க. அதுக்கான இதெல்லாம் போட்டு அங்கே அந்த நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் நடந்து கொண்டு இருக்குது. எல்லாருக்கும் தெரியும். இதனுடைய இதுவே வந்து அவர் துர்கா stalin உடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அதை அபகரிக்கணும், அதை ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி மாற்றி அதை வந்து உங்களுக்கு இவங்களே அதில் அறக்கட்டளை மாதிரி மாற்றி அதில் ஒரு குடும்ப ஆளுங்களை போட்டு பண்ணணும்னு பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு வந்து என்னிடமே சில பேர் தொடர்பு கொண்டாங்க. நான் சொன்னேன், சரியான ஆவணங்களுடன் வாங்க, அந்த 102 ஏக்கரை வந்து இனாமா கிராம மக்கள் கொடுத்ததுக்கான பத்திரங்களை கொண்டு வாங்க. ஏன்னா கேஸில் போனால் இதெல்லாம் ஆதாரத்தை கொடுக்கணும். நம்ம எதுக்க போகிறது அரசாங்கம், அதில் Advocate ஜெனரல்னு ஒரு ஆள் வருவார், இதுக்கு பேசுறது, இதை நியாயப்படுத்துறதுக்கு. அவர் ஒரு பிராமணர். அந்த பிராமணர் வந்து வள்ளலார் நிலத்தை எடுத்தது சரின்னு சொல்கிறதுக்கு வாதாட வருவார். அப்போ அவரெல்லாம் எதிர்த்து வாதாடணும்னா நமக்கு ஆதாரங்கள் ரொம்ப வலுவாக இருக்கணும். அவங்ககிட்ட எல்லாம் சொன்னேன், ஆதாரங்கள்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு. இதுக்கிடையில் ஒரு bjpக்காரர் கேஸ் போட்டார். உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க தான், bjpக்காரர் கேஸ் போட்டார். அந்த கேஸை பார்த்தேன், ஒன்றுமே கிடையாது, ஒரு ஆதாரமும் கிடையாது. அதனால தான் தடை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. வள்ளலார் பக்தர்கள் பார்த்துக்கங்க, அரசியல்வாதிகள் உங்களை ஏமாத்துறான். ஏப்ரல் 19 தேர்தல் வருது, bjpக்கு உங்களை ஓட்டு போட வைக்கணும்னு எல்லா வள்ளலார் பக்தர்களையும் ஏமாற்றுகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒழுங்காக அந்த கேஸை போடல, ஒரு தனி மனிதர் போட்டிருக்காரு. அந்த தனி மனிதர் எப்படி பண்ணுவாங்கன்னா, dmk காரங்களே ஆளை தூண்டி விட்டு கேஸை போட்டு அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் யாரும் வழக்கு போட முடியாது. வள்ளலார் அமைப்பை சேர்ந்த ஏதாச்சும் ஒரு நல்ல அமைப்பு வந்து இந்த வழக்கை போடணும். இப்போ இவங்க போட்டாங்கன்னு ஏமாந்துடாதீங்க. ஏப்ரல் 19 bjpக்கு ஓட்டு வாங்குவதற்காக இதை பண்ணுறாங்க. bjpக்கு நான் என்ன கேட்குறேன், இதே திருவண்ணாமலையில் கிரிவலத்தில் கருணாநிதி செலவச்சாங்களே, bjp எங்கே போனீங்க? அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா? வழக்கு போட்டிங்களா? இப்போ ஈவேரா சிலையை வந்து கருணாநிதி சிலைக்கு முன்னாடி வச்சு, இது திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் வாசலில் வச்சு ஈவேரா சிலையை கடவுளை நம்புவன் முட்டாள்னு சொல்லி 10 போலீஸ்காரங்களை டெய்லி வச்சு காவலுக்கு வச்சுருக்காங்களே, bjp இதன் மீது எந்தாச்சும் நடவடிக்கை எடுத்தீங்களா? அப்போ எலெக்ஷன் வந்தால் bjp வருவீங்க. அது மற்ற நேரத்தில் சாமி சாமி நாங்கள் சாமிக்கு இது ஆதரவானவர்கள்னு ஊரை ஏமாற்றுவீங்க, அவ்வளோதானே. ஏன் பிராமணர்கள் மேலே நடந்த இவங்க வன்னியரசு போன்றவர்களெல்லாம் தாக்கி பேசும்போது நாங்கள் தான் குரல் கொடுத்துருக்கோம். bjpயில் எங்கேருந்து குரல் கொடுத்தீங்க? அதனால் இந்த வழக்கை போட்டது இவங்களை வள்ளலார் பக்தர்களை 20 லட்சத்துக்கு மேலான வள்ளலார் பக்தர்களை bjp ஏமாற்றுவதற்காக bjp என்ற பெயரில் போட்டிருக்காங்க. அந்த தனிநபர் போட்ட வழக்கை பார்த்துட்டு அதில் எந்தவித ஆதாரமும் சரியாக இல்லை. அதனால தான் ஸ்டே கொடுக்கல. இந்த வழக்கு அவர் நடத்தினார்னா தோற்றுருவாங்க. இல்லைன்னா எலெக்ஷன் முடிஞ்சோடனே அவரே வாபஸ் வாங்கிட்டு போயிடுவார். இல்லைன்னா ஆளுங்கட்சிட்ட பணத்தை வாங்கிட்டு ஒரு தனிநபர் போட்டால் என்ன சொல்ல முடியும், எப்படி நம்ப முடியும்? அதனால் வள்ளலார் பக்தர்களுக்கு சொல்கிறேன், வள்ளலாருக்கு சக்தி இருந்தால் நிச்சயம் அது தடுக்கப்படும். நீங்கள் எல்லாம் எடுக்கிறதா இருந்தால் எப்படி எடுத்துருக்கணும்? அந்த நிலத்தை இவங்க dmk வந்து தன்னுடைய சொந்த நிலம் மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும் இல்லை, வள்ளலார் விபூதியெல்லாம் இல்லாமல் வள்ளலாரை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதெல்லாம் எதிர்த்து போராடணும்னா அந்த அமைப்புகள் அரசியல் சாராத அமைப்புகள் தான் வரணும். அரசியல் சார்ந்தவொன்னே உள்ளே விடாதீங்க ஏமாத்துறதுக்கு. 19ஆம் தேதி உங்கள்கிட்ட ஓட்டை வாங்கணும், ஜாக்கிரதையாக இருங்க. அதனால் நீங்கள் வந்து எங்களை, ஏன்னா நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வரல, இந்த எலெக்ஷனில் நிற்கலை, நாங்கள் செய்கிறத மனப்பூர்வமாக செய்கிறோம். வள்ளலார் பக்தர் தான், அதனால் நான் மனப்பூர்வமாக செய்கிறேன். அதனால் வாங்க, அரசியல்வாதிகளை நம்பாதீங்க. இந்த இப்போ போட்ட bjp எலெக்ஷன் முடிஞ்சோடனே டிஸ்மிஸ் பண்ணி விட்டுட்டு ரூபாய் வாங்கிட்டு கூட போயிடுவாங்க. அரசியல்வாதி அந்த போட்ட ஆள் யாருன்னே எனக்கு தெரியாது. அரசியல்வாதி இது மாதிரி பல வழக்குகளை பார்த்துருக்கேன். அக்கறையோடு வந்து போடுவாங்க. அப்புறம் மற்றவங்ககிட்ட அரசாங்கத்திட்ட பேரம் பேசி வாபஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா வேணும்னே கேஸை தோக்க வைப்பாங்க. நீங்கள்லாம் வழக்கு போடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஆள் உள்ளே போய் வழக்கை போட்டு இதை தோத்துருவார். அதனால் அதன் மூலம் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். வள்ளலார் பக்தர்கள் ஜாக்கிரதையாக இருங்க. அவரை நானும் கும்பிடுவேங்கிற ஒரு உணர்வுபூர்வமான வேண்டுகோள் தான். எனக்கு அரசியலில் நான் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வர போகிறதில்ல அவங்கள மாதிரி. அதனால் ரொம்ப இது பண்ணி சீக்கிரம் முடிவு பண்ணுங்கள். இது மே மாதம் பூரா லீவு, நல்ல டைம் இருக்குது, அதில் கொண்டு வாங்க. தகுந்த ஆதாரங்களோட, நான் என்னென்ன ஆதாரம் வேணும்னு என்கிட்ட பேசின பக்தி உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். அதனால் தகுந்த ஆதாரங்களுடன் வாங்க, வந்து வலுவாக கேஸை போட்டு இதை ஜெயிக்க பார்ப்போம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதில் சில வள்ளலார் அமைப்புகளே அரசாங்கத்துக்கு துணை போகிறாங்க. இந்த ஆராய்ச்சி மையம் அமைக்கிறதுக்கு அந்த வள்ளலார் அமைப்புகள்கிட்டருந்து கோரிக்கை மனு வாங்கி அதில் தான் நடவடிக்கை எடுத்திருக்காரு stalin. ஊரை கொள்ளை அடிப்பவர் stalin. அவருக்கு வந்து இன்னொருத்தன் சொத்துனா அவ்வளோதான் குஷி. அதுவும் குடும்பத்துக்கு எடுத்துக்கிறதுனா அதை விட குஷி. மனைவியின் குடும்பத்துக்கு எடுப்பதற்காக நான் இப்போ சொல்கிறது யார் சொல்கிறேன்னு புரியும், உங்கள் வள்ளலார் பக்தர்களுக்கெல்லாம் புரியும்ல யார் சொல்கிறேன்னா, மனைவியின் குடும்பத்தை சேர்ந்தவருக்காக இதை ஆக்கிரமிப்பு செய்ய முயல்கிறார் stalin. இதை தனிநபர்கள் போடும் வழக்குகள் எல்லாம் stalin தூண்டிவிட்டு அந்த வழக்கை தோக்கடிக்கிறதுக்காக பண்ணுறது. bjpக்கு உண்மையான அக்கறை இருந்தால் நீங்கள் அன்னைக்கே இது பண்ணணும், மற்ற விஷயங்கள்லேயும் போராடி இருக்கணும். ஏப்ரல் 19க்கு முன்னாடி வள்ளலார் பக்தர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கணும்னு பண்ணுறாங்கங்கிறது தான் என்னுடைய கருத்து.